தேவையில்லாம இந்த மாரியோட பேச்சை கேட்டுக்கிட்டு பாண்டியன் வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம இந்த ராஜி வந்து அரசியை கூட்டிட்டு போய் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கினது தப்பான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க ராஜியை தனியா கூப்பிட்டு பேசுற மாதிரி வந்துட்டு குமார் இப்ப முன்ன மாதிரி இல்ல, அவன் நல்லாவே திருந்திட்டான். அவன் இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் தப்பு இல்லைன்னா நான் நிரூபிக்கலாம் இல்ல, அவன் பண்ணது தப்பு தான், அதை நானும் உணர்ந்துட்டேன், குமாருமே உணர்ந்துட்டான். இதுக்கப்புறம் கண்டிப்பா குமார் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டான். அவனுக்கு வாழ்றதுக்காக ஒரே ஒரு வாட்டி கடைசியா மன்னிச்சு விடுங்க. அவனே அவனோட தப்பெல்லாம் இப்ப நல்லாவே உணர்ந்து திருந்த ஆரம்பிச்சிட்டான். வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே அவன் சரியா பேசுறதே இல்ல. இத்தனை வருஷத்துல குமார் இந்த நிலைமையில நாங்களே பார்த்ததே கிடையாது. உங்க அப்பா சித்தப்பா எல்லாருமே வந்துட்டு குமாரோட இந்த நிலைமையை பார்த்து ரொம்பவே இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. கண்டிப்பா மறுபடியும் நம்ம கோர்ட்டுக்கு போறப்ப குமார் குற்றவாளி தான் தீர்ப்பு வரப்போகுது. அப்படி மட்டும் தீர்ப்பு வந்துருச்சுன்னா குமார் தூக்கி ஜெயில போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் குமாரோட வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைச்சு பாத்தியா? அது வேற யாரும் கிடையாது, உன்னோட அண்ணன் தானே. உன் அண்ணனுக்கா இந்த ஒரு சின்ன உதவியை பண்ண மாட்டியா? எனக்கா நீ போய் உங்க வீட்டாளுகள்ட்ட பேசு, கண்டிப்பா உங்க வீட்டாளுங்க நீ சொன்னா ஏத்துப்பாங்க. இதை விட்டனா எங்களுக்கு வேற எந்த வழியுமே கிடையாது. குமார் மட்டும் இந்த பிரச்சனையில இருந்து நீ காப்பாத்தி விட்டனா அதுக்கப்புறம் குமாருக்கு ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். அதுக்கப்புறம் குமார் அவனோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருவான், அவங்க கூட எந்த பிரச்சனைக்கும் வர மாட்டான். உன் காலில் விழுந்து கெஞ்சிரே ராஜி அப்படி சொல்லிட்டு மாறி போய் ராஜியோட காலிலே விழுந்துடுறாங்க. என்னதான் மாறி இப்படி காலில் விழுந்து கெஞ்சினாலுமே ராஜி வந்து அவங்க முடிவுல வந்து ரொம்ப பிடிவாதமா தான் இருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், அதுக்காக நான் சொன்னாலும் எங்க வீட்டுல கண்டிப்பா கேட்கவே மாட்டாங்க. இது அரசி வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், கண்டிப்பா இதுல நான் போய் வந்து குமாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசினேன்னா என்னைய அந்த வீட்லயே வச்சிருக்க மாட்டாங்க. அரசியோட வாழ்க்கையில இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு அது எதுவுமே நடக்காத மாதிரி அரசியை வாபஸ் வாங்க சொன்னா கண்டிப்பா வீட்டாளுக ஒத்துக்கிட்டாலும் அரசியை வந்து அதுக்கு சரின்னு சொல்லாது. என்னால இந்த விஷயத்துல உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ராஜிமே பிடிவாதமா இருக்காங்க. எனக்கு வேற யாருக்கிட்ட போய் உதவி கேட்கறதுன்னு தெரியல, உங்க வீட்டாளர்கிட்ட என்னால பேச முடிஞ்சா கூட நான் பேசியிருப்பேன். ஆனா இப்ப நீயே இப்படி காலை வாரிட்ட, இதுக்கப்புறம் நான் யார் மூலியமா போய் குமாரை காப்பாத்த முடியும்? உங்க அண்ணன் ஜெயிலுக்கு போறது உறுதிதான். சந்தோஷமா அந்த குடும்பத்தோட உன் வாழ்க்கையை வாழு. நீ இந்த கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்காக தான் குமாருக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. நீ மட்டும் கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போகாம இருந்திருந்தனா குமார் எதுக்கு இந்த பாண்டியன் வீட்டாளரோட இந்த பிரச்சனை எல்லாம் பண்ணிருக்க போறான்? இதுக்கு முன்னாடி அவன் இது மாதிரி எதுவுமே பண்ணது இல்ல, பாட்டுக்கு அவன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான்ல. நீ பண்ணது சரியா தப்பான்னு சொல்றதுக்கெல்லாம் நான் இங்க வரல. ஆனா நீ கதிரை கல்யாணம் பண்ணனாலதான் குமார் வந்துட்டு இப்ப அரசியை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நினைச்சு இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துச்சு. குமார் மட்டும் ஜெயிலுக்கு போனானா அதுல முக்கிய பங்கு உனக்கு இருக்குங்கிறத மறந்துடாத ராஜி. நம்ம குடும்ப கௌரவத்துக்காகவும் உன் மேல வச்ச இந்த பாசத்துக்காகவும் தான் குமார் இதெல்லாமே பண்ணான். ஆனா அதை நீ புரிஞ்சுக்காம இப்ப வரைக்கும் அந்த பாண்டியன் வீட்டாளர்கள் தான் உன்னோட குடும்பம்னு நினைக்கிற. ஆனா குமார் உன் அண்ணங்கிறத மறந்துட்டேல அப்படி இப்படி சொல்லிட்டு மாறி வந்து ரொம்ப எமோஷனலா பேசிட்டு ராஜி கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இதுக்கப்புறம் இங்க இருந்தா எதுவுமே ஆகாதுங்கிறத புரிஞ்சு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மாறி என்னதான் இப்படி புலம்பிட்டு போயிருந்தாலுமே ராஜினால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியுது. இது சம்பந்தமா நம்ம போய் வீட்டுல பேசினோம்னா கண்டிப்பா கதிரை நம்ம பேச்சை ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறது ராஜிக்குமே புரியுது. அமைதியா வீட்டுக்கு வர ராஜி வீட்டுல யார்ட்டையும் எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க. அப்ப அங்க வர அரசி வந்துட்டு ராஜி ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்ததும் என்னாச்சு அண்ணி வீட்டுக்கு வந்ததுல இருந்தே ஒரு மாதிரி இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நம்ம வீட்டாளர்கிட்ட பேசுறதுக்கு தான் பயமா இருக்கு. அட்லீஸ்ட் அரசிக்கிட்டே இருந்து உண்மையெல்லாம் சொல்லி பார்ப்போம். ஒருவேளை அரசிக்கு சம்மதம் சொல்லுச்சுன்னா அரசி மூலியமாவே இந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம், அதுக்கப்புறம் எனக்கா ஒரு நாள் இந்த உண்மையை வீட்டுல சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே வந்து இப்ப முடிவு பண்ணிடுறாங்க. அதனால கொஞ்சம் கூட யோசிக்காம ராஜிமே வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு விடாம அரசி கிட்ட சொல்றாங்க. எங்க அண்ணன் இப்ப முன்ன மாதிரி இல்ல, நல்லாவே தெரிஞ்சிட்டான். என்னை இடையில பார்த்தப்ப கூட அரசி இப்ப நல்லா இருக்கா, அரசிக்கு பண்ணதெல்லாம் நான் மன்னிக்கவே முடியாத தப்பு, அந்த தப்பை நான் உணர்ந்துட்டேன், நடந்த எல்லா விஷயத்துக்காகவும் அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு உங்ககிட்ட சாரி எல்லாம் கேட்டிருந்தான். இப்ப காலையில சித்தி வந்து என் கோயில்ல பேசினாங்க, என் காலில் விழுந்து கெஞ்சினாங்க, குமாரை எப்படியாவது நீங்க தான் காப்பாத்தி ஆகணும், உன்னாலதான் குமாரை காப்பாத்த முடியும் அப்படி இப்படி சொல்லி சொன்னாங்க. என்னால என்ன பண்ண முடியும் அரசி, நான் சொன்னா மட்டும் நீ வந்து என்ன வாபஸ் வாங்கிருவியா, இல்ல நம்ம ஆளுக்கு தான் அதெல்லாம் ஒத்துக்குவாங்களா, அதெல்லாம் எதுவுமே நடக்காதுல, அதனாலதான் நான் அமைதியா உட்காந்துருக்கேன் அப்படி சொல்லிட்டு ராஜி எல்லாம் உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ராஜியோட நிலைமை யோசிச்சு பாக்குற அரசி வந்துட்டு இன்னொரு பக்கம் குமாரோட அம்மாவோட நிலைமையை யோசிச்சு பாக்குறாங்க. குமார் பண்ண தப்புக்கு மாறி பாவம் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பையனை பிரிச்சு அவங்களால எவ்வளவு நாளைக்கு கஷ்டத்தை அனுபவிக்க முடியும், கண்டிப்பா நம்ம வீட்டாள்கிட்ட பேசினா அவங்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, நம்மளே போய் கேஸை வாபஸ் வாங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அரசியுமே வந்துடுறாங்க. அப்ப ராஜி கிட்ட பேசுற அரசி வந்துட்டு நம்ம இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், நீ நீங்களும் நானும் போய் கேஸை வாபஸ் வாங்கிட்டு வந்துருவோம், இதுக்கு மேல இந்த பிரச்சனை பத்தி வீட்டுல இருக்க யார்கிட்டயும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி அரசுமே முடிவு எடுத்துறாங்க. பின்னாடி எதுவும் பிரச்சனை பெருசாயிருமோ அப்படின்னு சொல்லி ராஜிக்கு பயம் இருந்தாலும் தன்னோட அண்ணனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் ராஜி வந்து இப்படி ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்க. அரசியை கூட்டு போய் ஸ்டேஷன்ல கேஸையும் வாபஸ் வாங்கிடுறாங்க. ஸ்டேஷனுக்கு வர குமார் வந்துட்டு எல்லாரும் முன்னாடியுமே அரசியை பார்த்து மன்னிப்பும் கேட்டுறாரு. என்னதான் குமார் நல்லவே மாதிரி தெரிஞ்சிட்ட மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறதே தெரியல. ஒருவேளை குமார் வந்துட்டு அரசி இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கணுங்கிறதுக்காக நல்லவே மாதிரி டிராமா கூட போடலாம். இதுக்கு மேலேயாவது அரசி வந்துட்டு இந்த குமாரோட வலையில சிக்காம இருந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.